கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் கிறிஸ்துவின் பிறப்பை குறித்தான செய்தியை தியானிக்க போகிறோம். கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து தீர்க்க தரிசனமாக பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து மல்கியா புஸ்தகம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை குறித்து, இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை குறித்து தீர்க்கமாய் திருஷ்டாந்தமாக உரைக்கப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, நாம் கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து சற்று தியானிக்க போகிறோம். ஏசாயாவின் புஸ்தகத்திலே 11ஆம் அதிகாரம் 1-5 வரை, ஏசாயாவின் புஸ்தகம் 9:6 வசனம், ஏசாயா 7:14, ஏசாயா 25:8, எரேமியா 33:5, சகரியா 6:12, சகரியா 3:8, ஆதியாகம புஸ்தகம் 3:15, ஆதியாகம புஸ்தகம் 49:10, ஏசாயா 7:14, மீகா 5:2, ஏசாயா 53ஆம் அதிகாரம் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை குறித்து தீர்க்கமாய் உரைக்கப்பட்ட தீர்க்கதரிசன வார்த்தைகள். இந்த வார்த்தைகளின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். இந்த செய்தி தூதர்கள் மூலமாக மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அதே போல நட்சத்திரத்தின் மூலமாக ஞானிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த நட்சத்திரத்தை கண்டதான ஞானிகள், அதாவது வானசாஸ்திரிகள், இந்த வானசாஸ்திரிகள் நட்சத்திரத்தை குறித்து கணித்து, இது அதிசயமான நட்சத்திரமாக இருக்கிறது, இது அடையாளமாய் காணப்படுகிறது, இது வித்தியாசமாக காணப்படுகிறது என்று சொல்லி அந்த நட்சத்திரத்தை குறித்து அவர்கள் சற்று ஆராய்ந்து அதை அறிந்து அதை பின்தொடர்ந்தார்கள். அப்படி பின்தொடரும் போது அவர்கள் கிழக்கிலிருந்து கண்ட நட்சத்திரத்தை குறித்து எருசலேமிலே வந்து யூத ராஜாவினிடத்திலே வந்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று கேட்பதை குறித்து நாம் வாசிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார்? அவன் பிரதான ஆசாரியர், ஜனத்தின் வேதபாரகர் எல்லோரையும் கூடி வர செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவரிடத்திலே விசாரித்தான். இந்த கிழக்கிலிருந்து வந்ததான இந்த ஞானிகள் சொன்ன வார்த்தையை கேட்ட மாத்திரத்துல ராஜா ஆசாரியர் வேதபாரகரை கூப்பிட்டு விசாரித்தான், கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று சொல்லி. இதை குறித்து எழுதப்பட்ட தீர்க்கதரிசன புஸ்தகங்களிலே அவர்கள் ஆராய்ந்து பார்த்ததினாலே கிறிஸ்து பெத்லகேமிலே பிறப்பார் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை அவர்கள் ராஜாவுக்கு சொன்னார்கள். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு இந்த உலகத்துல கிறிஸ்துவின் பிறப்பு மிக முக்கியமானதா இருக்கிறது. அதுல ஒரு சிறப்பு இருக்கிறது. ஆகவேதான் ராஜா ஞானிகள் கூறின வார்த்தையை கேட்டு கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று சொல்லி ஆசாரியரிடத்திலும் வேதபாரகரிடத்திலும் அவன் கேட்டான். இந்த ஞானிகள், சாஸ்திரிகள் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். ஆகவே இந்த கேள்வியானது ராஜாவின் மனதிலே, ராஜாவின் சிந்தையிலே, நாம் தான் இந்த யூதேயா தேசத்துக்கு ராஜாவாக இருக்கிறோம், நம்முடைய வீட்டிலே அப்படி ஒரு பிள்ளை பிறக்கவில்லை, ஆனால் யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்று சொல்லி இந்த சாஸ்திரிகள் கூறுகிறார்களே, அப்படியானால் யாருடைய வம்சத்திலே எந்த கோத்திரத்திலே அவர் பிறப்பார் என்று சொல்லி அவர்கள் ஆராய்ந்து அறிந்தார்கள். அன்புக்குரியவர்களே, ராஜாவுக்கு ஒரு பயம் உண்டானது. நம்முடைய குடும்பத்தில் யாரும் பிறக்கவில்லை, ஆனால் யூதேயா தேசத்திலே பெத்லகேமிலே யூதருக்கு ராஜா பிறப்பார் என்ற செய்தி வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறதே. சாஸ்திரிகளும் நம்மை தேடி வந்து இப்படி ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கிறார்களே, ஆகவே நாம் இந்த கிறிஸ்துவானவரை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ராஜா பிரயாசப்பட்டான். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று ராஜா ஆராய ஆரம்பித்தான், அறிந்து கொள்ள விரும்பினான். இன்றைக்கு எத்தனையோ ஆண்டுகளாக கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள், கிறிஸ்துமஸ் பண்டிகையை அனுசரித்து வருகிறீர்கள், கிறிஸ்துவின் பிறப்பை ஆசரித்து வருகிறீர்கள், கிறிஸ்துவின் பிறப்பிலே மகிழ்ந்து களிகூர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் கிறிஸ்துவானவர் யார் என்பதை நீங்கள் ஆராய்ந்ததுண்டா, அறிந்ததுண்டா? சற்று சிந்தித்து பாருங்கள். கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார்? கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. கிறிஸ்து என்ற பெயருக்கே அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. சாஸ்திரிகள் என்ன கேட்டார்கள்? யூதருக்கு ராஜா என்று சொல்லி கேட்டார்கள். இப்போ கிறிஸ்து என்ற பெயரே ராஜாதான், அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. ராஜா என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டால் தான் ராஜா. அபிஷேகம் பண்ணப்படாதவன் எந்த ஒரு மனிதரையும் ராஜாவாக ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த கிறிஸ்துவானவர் தாயின் கருவிலே அபிஷேகம் பண்ணப்பட்டார். பிதாவின் வலது பாரிசத்திலே இருக்கும் பொழுதே அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டார். அவர் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார். அந்த கிறிஸ்துவானவர் ராஜாவாக யூதருக்கு யூதேயா தேசத்திலே பெத்லகேமிலே மரியாள் யோசேப்பினுடைய வம்சாவழியிலே அவர் பிறந்தார். என் அன்புக்குரியவர்களே, இந்த யோசேப்பு யார்? ராஜ வம்சத்தை சார்ந்தவன். ராஜ வம்சத்தை சார்ந்த இந்த யோசேப்பினுடைய குடும்பத்திலே, இந்த வம்சாவழியிலே, இந்த மரபிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். இந்த யோசேப்பு அவருடைய தகப்பன், அவருடைய பாட்டன், அவருடைய பூட்டன், அவருடைய முப்பாட்டன் எல்லோருமே ராஜகுலத்தை சேர்ந்தவர்கள். இந்த யோசேப்பினுடைய தாத்தா தாவீது அரசன். இந்த தாவீது அரசனுடைய வம்சத்திலே வந்தபடினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பெயர் தாவீதின் வேறுமானவர், தாவீதின் குமாரன் என்றெல்லாம் அவர் அழைக்கப்படுகிறார். தாவீதின் திறவுகோலை உடையவர் என்று சொல்லி அவர் அழைக்கப்படுகிறார். ஆம், என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, கிறிஸ்துவானவர். கிறிஸ்துவானவர் என்றால் நான் சொன்னது போல அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. ஆகவே ராஜா என்றால் ஜனங்களை ஆளுகை செய்கிறவர். ஆகவே ஜனங்களை ஆளுகை செய்கிறவர் என்று சொன்னால் சரீரத்தை மாத்திரமல்ல, ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்கிறவர், உள்ளத்தை ஆளுகை செய்கிறவர். நாட்டை மாத்திரம் ஆள்வது அல்ல, உள்ளங்களையும் ஆளுகை செய்கிறவர், அண்ட சராசரங்களையும் ஆளுகை செய்கிறவர். ஒரு ராஜா என்றால் ஒரு தேசத்தை தான் ஆளுகை செய்ய முடியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. அவர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார். அகில உலகத்துக்கும் அவர் ராஜாவாய் இருக்கிறார். அண்ட சராசரத்திற்கும் அவர் ராஜாவாய் இருக்கிறார். அவர் அகிலாண்டேஸ்வரர்.
ராஜ ராஜேஸ்வரர் அவர். ஆகவே அப்படிப்பட்ட இயேசுவின் பிறப்பை குறித்து ஞானிகள் அறிந்து தேடி வந்து யூதா தேசத்தை ஆளுகிற ஒரு ராஜாவிடத்திலே கேட்டார்கள். ஆகவே ராஜா கலங்கினான், தேசம் கலங்கினது. யார் அந்த ராஜா, அவர் எங்கே பிறந்திருக்கிறார் என்ற சொல்லி ஒரு கேள்வி எழும்பினது. ஆகவே என் அன்புக்குரியவர்களே, இந்த சாஸ்திரிகள் கேள்விப்பட்ட மாத்திரத்தில் நட்சத்திரத்தை பின்தொடர்ந்தார்கள். நட்சத்திரத்தை பின்தொடர்ந்தபடினாலே அந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டியது. என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, நட்சத்திரம் வழிகாட்டக்கூடியது, நட்சத்திரம் பிரகாசிக்கக்கூடியது, நட்சத்திரம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அந்த நட்சத்திரம் இயேசுவை காண்பித்த ஒரு நட்சத்திரமாய் இருந்தது. இயேசு இருந்த இடம் வரைக்கும் சென்ற ஒரு நட்சத்திரமாய் இருந்தது. இன்றைக்கு அநேக நட்சத்திரங்கள் வானத்தில் இருக்கிறது. நட்சத்திரத்திலே நட்சத்திரம் விசேஷமாய் இருக்கிறது. நட்சத்திரங்களுக்கு பல பெயர்கள் இருக்கிறது. யாவே தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுடைய சந்ததிக்கு அவர் சொல்லும் பொழுது ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார், உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலாக்குவேன் என்று சொன்னார். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, ஆபிரகாமுக்கு சொல்லிய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறினது. நட்சத்திரத்தை குறித்து சொன்னார், நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததியை பெருக செய்வேன். அப்படியே யாவே தேவனாகிய கர்த்தர் செய்தார். அந்த ஆபிரகாமுடைய வம்சாவழியில வந்ததான ஈசாக்கு, யாக்கோபு. இந்த யாக்கோபில இருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும் என்று வேதத்திலே தீர்க்கமாய் எழுதப்பட்டிருக்கிறது, திட்டமாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாக்கோபின் வம்சத்திலே யூத குடும்பத்திலே யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள். அந்த 12 பேரும் 12 கோத்திரத்தார். அந்த 12 கோத்திரத்தாலே ஒரு கோத்திரத்துக்கு பெயர் யூத கோத்திரம், யூத வம்சம். அந்த யூத வம்சத்திலே யூத மரபிலே இந்த தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜ வம்சத்திலே என்ற வார்த்தையின்படி அவர் ராஜகுலத்திலே பிறந்தார், யூதருக்கு ராஜாவாக பிறந்தார். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, ராஜா இயேசு ராஜா, இயேசு மகாராஜா, ராஜாதி ராஜா இந்த பூமியிலே பிறந்தார். பூமியை ஆள்வதற்கு அல்ல, பூமியில் வாழும் மனிதனின் இதயத்தை ஆள்வதற்கு.
பூமியில் வாழ்கின்ற மனிதன் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த மனிதனை இயேசு ராஜா ஆளுகை செய்கிறார். எந்த மனிதன் அவரை ஏற்றுக்கொள்கிறானோ அந்த மனிதனை அவர் ஆளுகை செய்கிறார். அவர் ஆளுகை செய்யும் பொழுது அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். அவர் ஆளுகை செய்யும் பொழுது அந்த மனிதன் சந்தோஷம் அடைகிறான். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நிகழ்ச்சியை காண்கிற என் அன்புக்குரிய நண்பரே, இயேசு மகாராஜா உங்களை ஆளுகை செய்கிறாரா? உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கிறதா? சமாதானம் இருக்கிறதா? உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கிறதா? அப்படி ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், நீங்கள் சந்தோஷம் பெற வேண்டுமானால், நீங்கள் சமாதானம் பெற வேண்டுமானால் உங்களை இயேசு மகாராஜா ஆளுகை செய்ய வேண்டும். உங்கள் இதயத்திலே அவர் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் அவர் அதிகாரம் கொடுக்கிறார். என்னவென்று? அவருடைய பிள்ளை என்று. யாருடைய பிள்ளை? ராஜாவின் பிள்ளை என்று, இயேசு ராஜாவின் பிள்ளை என்று, இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை என்று. இன்றைக்கு ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் அநேகர் கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்வது கிடையாது, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல வேண்டுமானால் கிறிஸ்து நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள் இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் வார்த்தை நமக்குள் இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எப்படி ஞானிகள் சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை பின்தொடர்ந்தார்களோ அதுபோல நாமும் ஆண்டவராகிய இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற வேத வசனத்தின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன போதித்து இருக்கிறாரோ அந்த போதனையின்படி நாம் நடக்கும்போது, அதை கை கொள்ளும் போது, அதை அப்பியாசிக்கும் போது, அதை விசுவாசிக்கும் போது, அவருடைய போதனையை நாம் பின்பற்றும் பொழுதுதான் நாம் கிறிஸ்தவர் என்று சொல்ல முடியும். இன்றைக்கு அநேகர் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் கிறிஸ்து ஆளுகை செய்கிறாரா? கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறார்களா? அல்லது கிறிஸ்துவை போல இருக்கிறார்களா? கிறிஸ்துவோடு இருக்கிறார்களா? கிறிஸ்துவின் வழியிலே நடக்கிறார்களா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்ற ஒரு கேள்வி யூதேயா தேசத்தின் ராஜாவுக்கு தோன்றினது. அவருக்கு அந்த வார்த்தை தோன்றுவதற்கு காரணம் யார்? சாஸ்திரிகள், ஞானிகள்.
ஆகவே ஞானிகளுக்கு கடவுள் வெளிப்படுத்தினார், சாஸ்திரிகளுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். ஆகவே அந்த வெளிப்பாட்டை சாஸ்திரிகள் ராஜாவுக்கு வெளிப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, கிறிஸ்துவை நீ அறிந்து கொண்டால் மற்றவர்களுக்கு அவரை குறித்து நீ சொல்ல வேண்டும், அவரை குறித்து வெளிப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவானவர் யார் என்பதை நீ தெரிந்து கொண்டால்தான் நீ மற்றவர்களுக்கு சொல்ல முடியும். அப்போ கிறிஸ்துவானவர் யார்? அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா என்றால் மேசியா என்று பொருள். மேசியா என்றால் கிறிஸ்து இயேசு. மேசியா என்றால் கிறிஸ்து, கிறிஸ்து என்றால் மேசியா. இப்ப மேசியா என்ற பொருளுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா, கிறிஸ்து என்ற பேருக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. ஆகவே வேதம் தெளிவாக, தீர்க்கமாக, திட்டமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நாம் அதை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். கற்றது கைமண அளவு, கல்லாதது உலக அளவு. ஆகவே நாம் கற்றதை மற்றவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். அப்போ இயேசு யார்? ரட்சகர். கிறிஸ்து யார்? அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. அப்போ அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்றால் ஆளுகை செய்கிறவர், ராஜா. அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா ஆளுகை செய்கிறவர். உலகத்தை மாத்திரமல்ல, அண்ட சராசரத்தையும் ஆளுகை செய்கிறவர், அனைத்து ஜீவராசிகளையும் ஆளுகை செய்கிறவர். அதே நேரத்தில் எந்த மனிதன் அவர் ஏற்றுக்கொள்கிறானோ அந்த மனிதனை அவர் ஆளுகை செய்கிறவராயிருக்கிறார். லேலுயா. என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, கிறிஸ்துவானவர் என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. இயேசு என்றால் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். ஆகவே இயேசுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, ரட்சகர். நான் நானே கர்த்தர், நான் நானே ரட்சகர், என்னை அல்லாமல் வேறொரு ரட்சகர் இல்லை. ஆகவே தேவதூதன் மரியாளுக்கு சொல்லும்பொழுது என்ன சொல்கிறான்? ஏனெனில் அவர்தாமே ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். அப்போ இயேசுவின் பிறப்பில் என்ன கிடைக்கிறது? ரட்சிப்பு கிடைக்கிறது. இயேசு யார்? ரட்சகர், உலக ரட்சகராய் இருக்கிறார், உலகத்தின் மீட்பராக இருக்கிறார். ஆகவே உலகத்திலே எந்த மனிதனையும் மீட்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம், ஒரே ஒரு ரட்சகர், ஒரே ஒரு ஆண்டவர் இருப்பாரானால் அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆகவே கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் அறிக்கை செய்யும். கால்கள் முடங்கும், நாவு அறிக்கை செய்யும். அந்த கால்கள் முடங்கும்படியாக, நாவுகள் அறிக்கை செய்யும்படியான ஒரு தெய்வம் உண்டென்றால் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே அந்த இயேசு தான் இரட்சகராக இருக்கிறார். அந்த இரட்சகர் தான் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். பாவத்தின் சிற்றின்பத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். பாவ இச்சைகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். பாவத்தின் மோகத்திலிருந்து விடுவிக்கிறவராக இருக்கிறார்.
பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து விடுவிக்கிறவராக இருக்கிறார். பாவ சிந்தையிலிருந்து விடுவிக்கிறவராக இருக்கிறார். பாவ எண்ணங்களிலிருந்து விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே என் அன்புக்குரியவர்களே, இரட்சகராகிய இயேசு மாத்திரம்தான் விடுவிக்க முடியும், அதாவது ரட்சிக்க முடியும். அப்போ இயேசு என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்? ரட்சகர். ரட்சகர் என்றால் என்ன? விடுவிக்கிறவர். அப்ப பாவத்திலிருந்து விடுவிக்கிறவர். ஆகவே தான் பவுல் எழுதும்போது சொல்லுகிறான், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்தேசு உலகத்திற்கு வந்தார். தூதனும் அதுதான் சொல்கிறான், ஏனெனில் அவர்தாமே ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். பவுலும் சொல்லுகிறார், அவர்தான் ரட்சிப்பார். அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்க முடியாது. என் அன்புக்குரிய சகோதரனே, என் அன்புக்குரிய சகோதரியே, என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நிகழ்ச்சியை காண்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உன் உள்ளத்தை இயேசு கிறிஸ்துவானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா? அப்படியானால் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இயேசுவே என் உள்ளத்திலே வாரும் என்று சொல்லி கேளுங்கள். இதுவரைக்கும் என்னோட வீட்டில் உள்ள குடியிலே தான் நீங்கள் குடியில தான் பிறந்திருக்கிறீங்க. ஆனா இன்றைக்கு என்னோட உள்ளத்துல பிறக்க வேண்டும் என்று நீ உன் இருதயத்தை திறந்து உன் நாவினால் அறிக்கையிடுவாயானால் இயேசுவானவர் உன் உள்ளத்திலே வருவார். இயேசு உள்ளத்திலே வரும்போது உன் பாவ வாழ்க்கை மாறும், உன் சாபமான வாழ்க்கை மாறும், நோய் நிறைந்த உன் வாழ்க்கை மாறும். அனைத்து வாழ்க்கையும் மாற்றக்கூடிய அண்ட சராசரத்தையும் ஆளுகை செய்கிற அகிலாண்டேஸ்வரர் இயேசு மாத்திரம்தான் இதை செய்ய முடியும், வேறு ஒருவரும் செய்ய முடியாது. வேதம் சொல்கிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஆகவே இந்த குமாரன் யார்? தேவகுமாரன், ராஜகுமாரன், மனுஷகுமாரனாய் வந்தபடினாலே ஆகவே மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிற ஒரு தெய்வம் இயேசுவானவர் மாத்திரம்தான். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, மனுஷன் எதையெல்லாம் சொல்லுகிறானோ அதெல்லாம் பொய்யாக தான் இருக்கிறது. ஆனால் இயேசு சொல்லுகிறதெல்லாம் மெய்யாகவே இருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதரனே, என் அன்புக்குரிய சகோதரியே, அடுத்தபடியாக இயேசு எங்கே பிறப்பார் போட்டிருக்கு? பெத்லகேமிலே பிறப்பார். பெத்லகேம் என்றால் என்ன? அப்பத்தின் வீடு. என்ன வீடு? அப்பத்தின் வீடு. ஆகவே அப்பத்தின் வீடு என்று சொல்லும்போது, அந்த அப்பத்தின் வீடு என்று சொல்லுவேன், அப்பம் என்றாலே இயேசுதான். ஜீவ அப்பம் நானே என்று சொல்கிறார். ஆகவே அந்த அப்பமாகிய இயேசு எங்க பிறக்கிறார்? பெத்லகேமிலே பிறக்கிறார். ஆண்டவராகிய இயேசு சீஷர்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் பஸ்காவை ஆயத்தம் பண்ணுங்கள், அந்த பஸ்காவிலே நாம் அப்பம் பிட்டு கடவுளை மகிமைப்படுத்துவோம் என்று சொல்லி. ஆகவே அங்கே இயேசு தம்முடைய சீஷர்களோடு கூட அப்பம் பிற்கும் போது சொல்லுகிறார், இது உங்களுக்காய் பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம் என்று சொன்னார். ஆகவே இயேசு தன்னை அப்பமாக வெளிப்படுத்துகிறார். இந்த பெத்லகேம் என்று சொன்னால் அப்பம், அப்பத்தின் வீடு. அப்பம் என்று சொன்னால் கடவுளே அப்பமா இருக்கிறார், இயேசுவே அப்பமா இருக்கிறார், வானத்தின் அப்பமா இருக்கிறார், ஜீவ அப்பமா இருக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அந்த பெத்லகேம் சொல்லப்படுகிறது ஆர்ட் ஆஃப் சிட்டி, இல்ல, எருசலேமின் ஒரு இருதயம்தான் இந்த பெத்லகேம். ஆகவே இந்த பெத்லகேமிலே தான் இயேசு பிறந்தார். அப்போ அந்த ஹார்ட்ல அவர் பிறக்கணும்னு சொன்னா உன் ஹார்ட்டை நீ ஓபன் பண்ணா தான் அவருக்குள்ள வருவார். எந்த மனிதன் உள்ளத்தை திறக்கிறானோ அந்த மனிதனுக்குள்ள இயேசு வருவார். இருதயத்தை திறக்காத மனிதனுக்குள்ள இயேசு வரவே மாட்டார். நாளைக்கு வரேன், நாளன்னைக்கு வரேன், அடுத்த வாரம் வரேன், அடுத்த மாசம் வரேன், அடுத்த வருஷம் வரேன்னு சொல்லிட்டு தள்ளி போய்கொண்டே இருப்பாயானால் இயேசு உன்னை விட்டு போய் விடுவார். சகேயு வீட்டுக்கு இயேசு வந்தார். இன்றைக்கு உன் வீட்டிலே நான் தங்க வேண்டும் என்றால் அவன் வாரும் என்று அழைத்துக் கொண்டு போனான். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இதோ வாசற்படியை என்று கதவை தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே பிரவேசிப்பேன். இப்ப இயேசுவானவர் வந்து நிற்கிறார், கிறிஸ்துவானவர் வந்து நிற்கிறார், அப்பமாகிய இயேசு வந்து நிற்கிறார். உன் வாசற்படியில் என்று கதவை தட்டுகிறார். என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை திறப்பாயா? உன் உள்ளத்தை திறப்பாயா? உன் வீட்டை திறந்து கொடுக்கிறது இருக்கட்டும், முதலாவது உன் இதயத்தை திறந்து கொடு. ஆகவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளையே, கடவுள் காணிக்கையை எதிர்பார்க்கவில்லை, கடவுள் நீ கொடுக்கிற பொருளை எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் அந்த காணிக்கையை கொடுப்பதற்கு அவர்தான் காரணமா இருக்கிறார். நீ கொடுக்கும் பொருளை கொடுப்பதற்கே காரணம் அவர்தான் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் உனக்கு பலனை தரவிட்டால், அவர் உனக்கு ஜீவனை தராவிட்டால் உனக்கு எப்படி சம்பாதிக்க முடியும்? உனக்கு கொடுத்திருக்கிற ஞானம் அவருடையது, உனக்குள் இருக்கிற அறிவு அவருடையது, உனக்குள் இருக்கிற திறமை அவருடையது. எல்லாமே அவருடையதா இருக்கும் போது நீ ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? உன்னை படைத்தவர் உன்னை நடத்துவார், உன்னை படைத்தவர் உன்னை போஷிப்பார், உன்னை படைத்தவர் உன்னை விசாரிப்பார். உன் விசுவாசம் உனக்கு இருக்கிறதா? இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நிகழ்ச்சியை காண்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, வேதம் என்ன சொல்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். ஒன்று, எங்கே பிறப்பார்? இரண்டாவது, பெத்லகேமிலே பிறப்பார். மூன்று, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர். அடுத்தது, இரட்சகராக பிறந்திருக்கிறார். அடுத்தபடியாக சொல்லப்படுறது ஏசாயா 9:6 சமாதான பிரபு. என் அன்புக்குரிய பிள்ளைகளே, சமாதானத்தின் ராஜா இயேசுவானவர். அந்த சமாதானத்தின் ராஜா உன் வீட்டுக்குள்ளே வந்தால், உன் வாழ்க்கைக்குள் வந்தால், உன் இருதயத்துக்குள் வந்தால் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து அநேக ஊழியக்காரர்கள், பிரசங்கிமார்கள் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பிரசங்கத்தை கேட்டிருக்கிறாய், மனம் திரும்பி இருக்கிறாயா? என் அன்புக்குரியவர்களே, ராஜாவும் தேடினான், ஞானியும் தேடினான், மெய்ப்பனும் தேடினான், பாமர மனிதனும் தேடினான். பணம் இல்ல வாழ்க்கை, படிப்பல்ல வாழ்க்கை, பட்டமல்ல வாழ்க்கை, வசதி இல்ல வாழ்க்கை, ஆஸ்தி இல்லை வாழ்க்கை. வாழ்க்கை என்பது இயேசுவோடு இருப்பது, இயேசுவோடு இருப்பது, இயேசுவுக்குள்ளே இருப்பது, கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறது தான் வாழ்க்கை. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பெயரில் அல்ல வாழ்க்கை, செயலிலே இருக்க வேண்டும். நீ செயலிலே இருக்கிறாயா? சற்று சிந்தித்துப்பார். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த கிறிஸ்துவானவர் உனக்குள்ளே பிறந்திருக்கிறார் என்பதை ஆராய்ந்து அறிந்து இயேசுவே வாரும் என்று சொல்லிக்கள். என் அன்புக்குரியவர்களே, பிறந்த நாளை தான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், எத்தனையோ ஆண்டு காலமாய் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு வரப்போகிறார், உன்னை சந்திக்க வரப்போகிறார். அவர் மேகம் மீதிலே வரப்போகிறார், மேசியா வரப்போகிறார், மணவாளன் வரப்போகிறார். அவரை சந்திக்க நீ ஆயத்தமா? பிறந்த நாளுக்கு ஆயத்தப்படுகிற நீ வருகை நாளுக்கு ஆயத்தப்பட வேண்டும். அவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. இனி காலம் செல்லாது. தேசத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், பல நாடுகளிலே பல யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, பல நாடுகளிலே பல அழிவு உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ஏன் நம்முடைய நாட்டிலே பல அழிவை நாம் நம்முடைய கண்களால் காண்கிறோம். இன்னும் நீ மனம் திரும்பாவிட்டால், இன்னும் அவரை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உன்னுடைய நிலை பரிதாபமே. என் அன்பு மகனே, மகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கே மனம் திரும்பி இயேசுவே எனக்குள்ளே வாரும் என்று சொல்லிக்கள். இயேசுவே எனக்கு நீர் வேண்டும் என்று சொல்லிக்கள். இயேசுவே என் வாழ்க்கைக்கு நீ தேவை, என் உள்ளத்திற்கு நீ தேவை, என் சிந்தையை நீ ஆளுகை செய்யும், என் வாழ்க்கையை நீ ஆளுகை செய்யும் என்று சொல்லிக்கேள். ஆண்டவராக இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல தேவனாகிய கர்த்தர் உனக்கு உண்டான சகல ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவார். நாம் ஜெபம் செய்வோமா? என் அன்புக்குரிய மகனே, மகளே, கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தாவே, சாஸ்திரிகளுக்கு ஞானிகளுக்கு உம்மை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆகவே நட்சத்திரத்தை பின்தொடர்ந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு வசனத்தை கேட்கிறார்கள், ஆனால் உம்மை பின்தொடர வேண்டும் என்ற எண்ணம் இல்லையே, மனம் திரும்ப வேண்டும் என்ற விருப்பம் இல்லையே. ஒவ்வொரு உள்ளத்திலும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கித்தார். மகிழ்ச்சியற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நிம்மதியற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தோல்வியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ராஜாதி ராஜாவாகிய நீர் அவருடைய சிந்தையிலே பிறப்பீரானால், அவருடைய வாழ்க்கையிலே நீர் வருவீரானால் அவருடைய வாழ்க்கை வளமாக மாறும், சமாதானமாக இருக்கும். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில மனம் திரும்புவதை கட்டளையிடும். ஒவ்வொருவரும் உம்மை மனதார ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த நாளிலே இந்த வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொருடைய வாழ்க்கையில உம்முடைய ஆசீர்வாதம் உண்டாக ஜெபிக்கிறேன். அருள் நாதர் தாமே ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இந்த மனமகிழ்ச்சி நாளிலே, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களிலே கிறிஸ்து உங்களை ஆளுகை செய்ய வேண்டும் என்று உங்களை நான் வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தேவஜனங்களே, சென்னை பல்லாவரத்தை அடுத்த பம்மலில் உள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகின்ற ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை நடைபெறும். புதன்கிழமை மாலை 7 மணிக்கு திறப்பின் வாசல் ஜெபம். சனிக்கிழமை காலை 11 மணிக்கு உபவாச ஜெபமும், ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் மாலை ஸ்தோத்திர ஜெபமும், முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் திருவிருந்தோடு கூடிய பரிசுத்த ஆராதனையும் நடைபெறுகிறது. அன்பிற்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நமது சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் நடைபெறுகின்ற இவ் ஆராதனைகளில் நீங்கள் பங்கு பெற்று ஜீவனுள்ள தேவனை மகிமைப்படுத்தி துதிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபை, எண் 147, Gandhi main road, Shankar Nagar, Pammal, Chennai 600075. எங்களுடைய வங்கி கணக்கு எண் HDFC 50100466224167, IFSC code HDFC0004166 என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று உங்களை அன்புடன் அழைக்கும் போதகர் ஜஸ்டின் பிரபாகரன். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கும் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் எண்கள் 7397451314 மற்றும் 9840727485. மிக்க நன்றி.